ஒரு பைசாவுக்கு லாபம் இல்லை. ஒரு நாள் என்டர்டைன்மெண்ட்டு ஜாலியாக இருந்தோம், வருஷம் ஃபுல்லாக உழைக்கிறோம், சரி என்டர்டைன்மெண்ட், அது தப்பு. இவங்கள பணத்தை கட்டி ஏமாந்துருப்பாங்க. சரி நம்ம போட்ட காசையா திரும்ப எடுக்கணும்னு சொல்லிட்டு திரும்பவும் விளாடுவாங்க. வணக்கம் சகோஸ், வில்வெட், இது vilbe talk சகோ, will talk. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்க்க போகிறது இல்லை, பேச போகிறது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இது நம்ம விழிப்புணர்வு, கரெக்டாக தானே பேசுகிறேன்? ஆமாம், நம்ம நம்ம விழிப்புணர்வு அடைய வேண்டிய டைம். ஏன்னா அந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நடக்குது. அதனால யாருக்கு லாபம்? நமக்கு எந்த ஒரு பைசாவுக்கும் லாபம் இல்லை. சரி, லாபம்தான் இல்லை, நஷ்டமாக அடையாமல் இருக்கணும்ல. லாபம் இல்லை, போய்ட்டு போட்டு லாபம் இல்லை, அதனால் நமக்கு ஒரு பைசா லாபம் இல்லை, அதனால் எதுவுமே இல்லை, அதனால நம்ம நஷ்டம் அடையாமல் இருக்கணும்ல. கிரிக்கெட் பார்க்குறீங்க, விளையாட்டை பார்க்க போகிறீங்க, ஒரு ஜியோ ஹாட்ஸ்டார் அந்த மாதிரி வெப்சைட்டில் பார்க்குறீங்களோ, இல்லைன்னா டிவியில் பார்க்குறீங்களோ பார்க்குறீங்க, இல்லைன்னா டேரெக்டாக க்ரௌண்ட்லேயே போய் பார்க்குறீங்க. ஓகே, சில கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்தா அந்த ஒரு நாள் என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி நம்ம ஒரு நிமிஷம், அந்த ஒரு நாள் என்டர்டைன்மெண்ட்காண்டி நம்ம என்னத்தை வந்து சரி நம்ம ஒரு நாள் என்டர்டைன்மெண்ட்டு ஜாலியாக இருந்தோம், வருஷம் ஃபுல்லாக உழைக்கிறோம், சரி என்டர்டைன்மெண்ட்டு ஏன் பார்க்க வேண்டியதான். ஓகே, ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு அதனால் தப்பாக போகுதோன்னு தோணுது. ஏன்னா சரி நான் சொல்கிறேன், இந்த ட்ரீம் லெவன் அப்புறம் ஏதோ ஒரு சர்க்கிள் சொல்லுவாங்களே, என்ன சர்க்கிள் அது? கிரிக்கி கிரிக் சர்க்கிளா? ஆமாம், அந்த ட்ரீம் லெவன் அந்த ரம்மி சர்க்கிளோட இன்னொன்று வந்து ஏதோ ஒரு சர்க்கிள் உண்டு, அது வேறு மறந்து போச்சு. ஆமாம், அந்த மாதிரி கேம் விளாடுறது வந்து தவிர்க்கணும். அதனால் உங்களுக்கு உங்களில் ஒருத்தர் ஜெயிப்பார், உங்களில் ஒரு பத்து பேர் ஜெயிப்பார், உங்களில் ஒரு ஆயிரம் பேர் ஜெயிப்பாங்க, உங்களில் ஒரு பத்தாயிரம் பேர் ஜெயிப்பாங்க, ஒரு லட்சம் பேர் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது தப்பு.
உங்களில் ஒருத்தர் எல்லாம் இப்போ வந்து நீங்கள் போட்ட காசையாக திருப்பி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் போடுவாங்க. என்னடா ஸ்டார்டிங்கில் பணத்தை கட்டி ஏமாந்துருப்பாங்க. சரி நம்ம போட்ட காசையாக திருப்பி எடுக்கணும்னு சொல்லிட்டு திரும்பவும் விளாடுவாங்க. அது இன்னும் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். ரம்மியோ இதை வந்து கவர்மெண்ட் தடை பண்ண மாட்டேன்றாங்க. ஏன்னா இது வந்து ஸ்கில் ஓரியன்ட்னு சொல்கிறாங்க. பிக் பாஸில் சொல்கிற மாதிரி தான். அதாவது இது வந்து நீங்கள் வந்து ஒரு இப்போ ஒரு பொக்கர் விளாட்டு, இந்த மூணு சீட்டு ஆட்டம், இந்த மாதிரி கேம்னா உங்களுக்கு வந்து அது வந்து சூதில் வந்துடும். இந்த ரம்மியோ இல்லை இந்த ட்ரீம் லெவன் மாதிரி வந்து கெஸ் பண்ணுற விளாட்டுல வந்து நீங்கள் வந்து உங்களோட ஸ்கில்லு, அதனால் இதை வந்து தடை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதனால் நீங்கள் தான் கொஞ்சம் அவேர்னஸ் பண்ண முடியும். நம்ம தான், நீங்கள் தான் சொல்லுறத விட நம்ம தான் அவேர்னஸ் ஆகிட வேண்டியதாக இருக்குது. இதை நான் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து இப்போ சமீபத்தில் நம்ம ஏ டு டி அண்ணாவோட வீடியோ பார்த்தேன். அவர் ஸ்கேம் பட்டிருக்காரு, அது வேறு விஷயம். ஆனால் இது வந்து ஸ்கேமில் வரல வராதுன்றார் அவர். இதில் பாட்டு தான் நிறைய விளாடுறாங்க. பாட்டுன்னா நம்ம இதில் வர பாட்டு கிடையாது, இந்த பப்ஜி இந்த மாதிரி ஒரு கேமில் வரக்கூடிய பாட்டில் இது வந்து பாட்டு. அதாவது க கம்பெனியே அந்த ட்ரீம் லெவன்ற கம்பெனியே ஏற்படுத்தின பாட் வந்து நிறைய விளாடும். நீங்கள் அந்த கேம் விளாடுறவங்களா இருந்தாச்சுன்னா தெரியும், கரெக்டாக அந்த கேம் ஆரம்பிக்க வைக்க முன்னாடி ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இருக்காது, பாதியில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபுல்லாக எப்படி எல்லாம் பாட்டு. அதுதான் அவர் சொன்னார். அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு வந்தேன். என்னென்னா இந்த கேமால் நீங்கள் ஏற்கனவே நிறைய இழந்திருப்பீங்க. ஒருத்தர் ஒன்று கேஸ் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் எல்லாம் வந்து ஓகே, அதை தட்டு தடுக்க முடியாத நிலமையில இருக்கும். சரி, இதில் எனக்கு என்ன ஒரு இது என்னன்னா, இதில் வந்து ஒரு சில நடிகர்கள் நடிக்கிறாங்க, ஒரு சில கிரிக்கெட்டு விளையாட்டை விளையாடுறவங்க நடிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியாதா இதனால ம மக்கள் அடிக்ட் ஆவாங்கன்னு தெரியாதா கேட்டால் என்னதில்லை. அதே மாதிரி இந்த கரெக்டாக டைம் அதே மாதிரி விமல் நாக்கிலே கேசரின்றாங்க. அதை போட்டால் நாக்குக்கு கேசரி தான், உள்ள அல்வா கிண்டிடுவாங்க. உள்ள உள்ளது அவ்வளோ அல்வா கிண்டி செத்து போயிடும். நானே நானும் வந்து நல் நான் ஒன்றும் நல்லவனும் கிடையாது. ஆனால் இதுலேருந்து மாறி இருக்கலாம் அப்படின்றது என்னோட என்னோட இது. என்ன ஒரு விஷயம் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இறங்கிட்டோன்னா அதுலேருந்து நம்ம திருப்பி ஒரு காலம் வர மாட்டோம். இந்த பப்ஜி, ஃப்ரீ ஃபயர்ன்ற மாதிரி கேமு தான் எப்படியோ அதை விட கொடுமையானது. அந்த கேமு அந்த ஆடு முடிஞ்சோடனே திங்க் ரெஸ்பான்சிபிலின்னு ஏதோ ஒன்று வரும். அதாவது இது வந்து ரொம்ப அபாயமானது, இது விளையாட ஆரம்பித்தாலும் உங்களுக்கு விளையாட தூண்டும், மீண்டும் மீண்டும் தூண்டும். அதனால் நீங்கள் நீங்கள் யோசித்து விளையாடுங்கன்னா, அதாவது நம்ம இத்தனை வருஷமாக இத்தனை வருஷமாக குடி குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கு தீங்கானது, குடி குடியை கெடுக்கும் என்னதான் சொன்னாலும் நம்ம கேட்க இதை மட்டுமா கேட்டுற போகிறோம், இது என்ன அந்த மாதிரி தான். என்னென்னா நம்மளோட அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். அது நான் சொல்கிறதுனால மாறப்போகுதா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரில. ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். ப்ளீஸ் அந்த இந்த கேம் விளாட்றதுனால நான் எனக்கு நான் எனக்கு எனக்கு அனுபவத்தில் நான் ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், பல கம்பெனியில். அப்போ என்னென்னா, திடீர்னு ஒரு அண்ணா போ திடீர்னு நல்லா ஃபோன் பண்ணாங்க, தம்பி ஒரு இருபது ரூபா சென்ட் பண்ணு, எனக்கு இந்த கேமில் நான் இப்போ இதை இன்னைக்கு போட்டேன்னா ஒரு எப்படியா ஒரு ரெண்டாயிரரூவா எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாப்புல. நான் என்ன இதெல்லாம் விளாடாண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி இருபது ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொடுத்துருவேன். கேட்குறாங்க நம்ம அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொடுத்துருவேன். அடுத்த நாள் என்ன செய்வாங்கன்னா, ஏ தம்பி விட்டதை பிடிச்சே ஆவன்டா, நீ ஒரு ஐம்பது ரூபா போடுற, நீ விட்டது அப்படிம்பாங்க. நம்மளும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தான் முடியும். சரி தரலன்னா ஏதாவது நினச்சிப்பாங்களோ அந்த மாதிரி நம்ம நினைக்க தோணும். அதனால் நீங்கள் அதுக்குள்ளே இறங்கிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களை காப்பாற்ற முடியாது. அதில் பா பாலங்கிணத்துல விழுந்தாச்சுன்னா விழுந்தது தான், அதுக்கப்புறம் உங்களை காப்பாற்ற முடியாது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அவ்வளோதான் சொல்ல வந்தேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரெக்டாக இன்னொரு பதிவில் உங்களை பார்க்குறேன். இதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விசு. கரெக்டா? Will be talk suppose will be டாக்கை நீங்கள் இந்த பதிவுக்கு நான் இந்த மாதிரி பேசி போடுறது நான் will be டாக்குன்ற மாதிரி ஒரு இதில் போடுவேன். நம்ம விளாகை ஓடுற சகோ விளாக்ஸில் வரும். இந்த மாதிரி மாடல் மாடலாக நம்ம சொல்லி போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா?
அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அவ்வளோதான் சொல்ல வந்தேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரெக்டாக இன்னொரு பதிவில் உங்களை பார்க்குறேன். இதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விசு. கரெக்டா? Will be talk சகோஸ் will be டாக்கை நீங்கள் இந்த பதிவுக்கு நான் இந்த மாதிரி பேசி போடுறது நான் will be டாக்குன்ற மாதிரி ஒரு இதில் போடுவேன். நம்ம விளாகை ஓடுற சகோ விளாக்ஸில் வரும். இந்த மாதிரி மாடல் மாடலாக நம்ம சொல்லி போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா?